Hello friends, welcome back to Happie Minutes. நம்ம டிஃபனுக்கு மாவு அரைக்கலையா? மீந்த சாதம் இருந்தால் போதும், நம்ம சூப்பரான 2 in 1 batter நம்ம வீட்டில் அரைச்சிடலாம். இட்லியும் ஆப்பமும் நல்லா சூப்பராக இந்த மாவில் நம்ம செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டான ஃப்ளஃபியான இட்லியும் நல்ல சூப்பர் டேஸ்டான ஆப்பமும் செய்யலாம். வாங்க நம்ம அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். 1.5 கப் பச்சரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்மளோட மீந்த சாதத்தை 1/2 கப் நம்ம சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1/2 கப் துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து ட்ரை ஈஸ்ட்டுன்னு கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சர்க்கரை 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். 1 கப் போல் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு அரை ஹவர்லேருந்து 40 நிமிஷம் வரையும் வெயிட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நல்லா பாருங்கள், பேட்டர் நல்லா மேலே பொங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ இந்த மாவு நமக்கு இட்லியோ ஆப்பமோ எது வேணாலும் நம்ம இதில் செய்யலாம். பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு சமைச்சிக்கலாம். இப்போ நான் இட்லி உங்களுக்கு துணி போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ளஃபியாகவும் சாஃப்டாகவும் வரும். இல்லை நார்மலாகவும் உங்களுக்கு அவிக்கணுன்னா வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி அவிக்கிற டைம் தான் ஆகும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு வந்திருக்குன்னு. கொஞ்சம் ஆவி அடங்கட்டும், நம்ம எடுத்துடலாம். இதை நீங்கள் நல்லா, நான் ரோட்டு கடை சட்னின்னு ஒன்று போட்டிருக்கேன், அதோடு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா தெளிச்சுட்டு நம்ம பொறுமையாக இட்லி எடுத்துட வேண்டியதுதான். நல்லா எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பார்ப்பீங்க நீங்களே. நல்லா ஒரு சாஃப்டான இட்லியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும்.
கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், நான்வெஜ்னால் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்தோடையும் இது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பிச்சு காட்டுறப்பாங்க பார்த்தீங்களா எந்தளவு சாஃப்ட்னஸ் இருக்குன்னு. இது போல் நீங்களும் மாவு அரைக்க மறந்துட்டிங்கன்னா இது போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே மாவில் நம்ம ஆப்பமும் சுட்டு பார்க்கலாம். இது ரோட்டுக்கடை சட்னி வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த குழம்பு வந்து இந்த இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆப்பமும் இதே மாவில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள் எந்தளவு சூப்பராக வரும்ன்ட்டு. நான் குழி ஆப்பத்தில் உங்களுக்கு குழி ஆப்பம் மாதிரி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மல் ஆப்பச்சட்டியில் கூட நீங்கள் இந்த மாவை ஊற்றுனீங்கன்னா நல்லா சூப்பரான ஆப்பம் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் தேங்காய் பாலோட சூப்பராக இருக்கும். ஆப்பம் நல்லா பர்ஃபெக்ட் டேஸ்ட் நீங்கள் சாப்பிட முடியும். இதில் இது வந்து நல்லா மேலே கிறிஸ்பாகவும் நல்லா அந்த மிட்டில் நல்லா சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரோடு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் எப்போவுமே பண்ணாதீங்க. மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பெரிய ஆப்ப கடையில் கூட நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.